அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆமாம், நீங்கள் எதுக்கு வந்தீங்க? நீங்கள் போய் உங்கள் அப்பா வளந்தானே இங்கே வர சொல்லுங்க. டேய், அந்த வளந்தானே நான் தான்டா. ஆஹா, வளராமையே வளந்தான்னு சொல்கிறானே ஐயா. இவனை நினச்சி நினச்சே பயந்து போனோம் ஐயா. அப்பாடா, இனிமே நமக்கு பயமே இல்லை. இந்த ஒரு இடத்துலையாவது நாம் தப்பிச்சிடலாம். ஒரு சின்ன டவுட்டு உங்ககிட்ட கேட்கலாமா? என்னடா டவுட்டு? ஆமாம், பிறந்ததுமே அப்படியே வந்து ரவுடி ஆயிட்டீங்களா? டேய், இல்லைங்க, நான் எவ்வளவோ சின்ன சின்ன ரவுடிகளை பார்த்துருக்கேன். ஆனால் இவ்வளோ சின்ன ரவுடியை நான் பார்த்ததே இல்லையே. சின்னவனோ பெரியவனோ இங்கே அது பெரிய விஷயம் இல்லைடா. மனசில் இருக்கிற தில்லு தாண்டா முக்கியம். அது தாண்டா ஒருத்தனை ரவுடியாக்குது. கரெக்டாக சொன்னீங்கங்க. ஆஹா, அந்த தில்லு நமக்கு வர மாட்டேங்குது ஐயா. டேய், திருக்குறள் ஒன்னே முக்கால் அடி தாண்டா, அது உலகம் பூரா பேசப்படலை. ஆமாங்க ஆமாங்க. அதே மாதிரி தாண்டா நானும் ஒன்னே முக்கால் அடி தான். ஆனால் இந்த ஏரியா பூரா என்னை பற்றி தெரியும். ஆஹா, ஆட்டோ டிரைவரு இவனை பற்றி நம்மக்கிட்ட என்ன பில்டப் பண்ணாயா? ஆ? வந்து பார்த்தா தானே தெரியுது. ஏங்க, எனக்கு உங்கள் கூட மோதுறதுக்கு இஷ்டம் இல்லை, நான் கிளம்புறேன். என்னது கிளம்புறியா? என் கூட மோதிட்டு அதுக்கப்புறம் வெளியே போ. ஆஹா, அடம் பிடிக்கிறார் ஐயா. ஏய் கோச்சா, இப்போ மோதுறியா இல்லை உன்னை பாச்சா அடிக்கிற மாதிரி அடித்து தூக்கி எறியட்டுமா? ஆஹா, சரி, இது வரைக்கும் நாம் யாரையுமே அடித்ததில்லை. இவரையாவது ரெண்டு அடி அடிச்சுட்டு போவோம். ஆஹா, அடிக்கிறதுக்கு மனசு வர மாட்டேங்குது ஐயா. என்னடா யோசிக்கிற? ரெடியா? ஏங்க, உங்களை பார்த்தா குழந்த மாதிரி இருக்கு. எதுக்குங்க வீணா? ஆ? என்னது குழந்தையா? ஆமாங்க, உங்களை அப்படியே தூக்கி ரெண்டு கன்னத்துலேயும் மாறி மாறி முத்தம் கொடுக்கணும் போல இருக்கு. ம், டிஷ்யூ டிஷ்யூ. அம்மா, என்ன அது வளந்தான் அப்படியே நிற்கிறாரு. ஏதோ ரெண்டு கன்னத்துலேயும் வந்து பட்டார் பட்டார்னு அடிச்சிட்டு போகுது. ஏங்க, நீங்கள் எதுவும் அடிச்சிங்களா என்ன? இப்போ புரிஞ்சுக்கிட்டியா? நான் அடிக்க மாட்டேன்டா. என் கையில் இருக்கிற ரிமோட் அமுத்துனா தானா நீ அடி வாங்குவ. ஆஹா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.